Welcome to Aisak creations. இன்றைக்கி மீன் மொய்லி செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் 1/2 கிலோ, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ மட்டும்தான். வானல் எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு, அது தண்ணி ஊற்றாதுங்க, வெறுமனே அப்படியே அம்மியில் நம்ம தட்டினா எப்படி தட்டுவோமோ அது போல் தட்டி போடுங்க. ஏன்னா அது தண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா இருக்காது. இப்பயும் பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்றும், தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தக்காளி கரையிற வரைக்கும் வதக்கலாம். பாருங்கள், நல்லா தக்காளி கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு நமக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சள் தூள். உங்களுக்கு எப்படி காரமோ, நான் கொஞ்சம் காரமாக போட்டிருக்கேன், உங்களுக்கு எப்படி காரமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் காரம் போட்டுக்கோங்க. இது ஒரு கிரேவின்றதுனால நம்ம நிறைய தண்ணி ஊற்ற மாட்டோம். துளியோண்டு ரொம்ப ரொம்ப இந்த வெங்காயம் தக்காளி முழுகிற அளவு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் மீன் போட்டோன்னா அதில் தண்ணி வந்துடும். ஏன்னா நம்ம இது குழம்பு கிடையாது, இது கிரேவி தான். பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். ஏன்னா மிளகாத்தூள் வாசனை போகிறதுக்காக மட்டும்தான் தவிர வேறு எதுக்காகவும் இல்லை. அதனால் இந்த அளவு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க போதும். பாருங்க, லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு. இப்போ நெத்திலி மீனை வந்து நம்ம தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நெத்திலி மீன் மட்டும் போடணும், வேறு எதுவுமே போட்டு தண்ணியே லைட்டாக கூட இருக்கக்கூடாது. ரொம்ப நம்ம கிளறவும் கூடாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இனிமேல் கிளறக்கூடாது, வெந்துச்சுன்னா கிளறக்கூடாது. இதை வந்து இப்போ வேக வச்சு மூடி வச்சிடலாம். பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சோண்டு தேங்காய் பால் விடலாம். இது நல்லா வேகட்டும், கொதிக்கட்டும். தேங்காய் பால் ஊற்றின பிறகு இப்படி தான் இருக்கணும். எப்பயுமே நம்ம குலுக்கும்போது ரெண்டு பக்கம் கைப்பிடியை வச்சு தான் நம்ம குலுக்கணுமே தவிர கரண்டி போட்டு கலக்கிறக்கூடாது. இதை இப்படி இப்படி லைட்டாக ஆட்டி ஆட்டி அதை வேக விடணும். இல்லைன்னா ஏற்கனவே நெத்திலி மீன் ரொம்ப சாஃப்ட்டு, படக்குன்னு உடஞ்சிக்கும். இது இருக்கும்போது நம்ம சாம்பாருக்கு எவ்வளோ புளி ஊற்றுமோ அந்த அளவு மட்டும் புளி ஊற்றணும், நிறைய புளி ஊற்றக்கூடாது. சாம்பாருக்கு நம்ம ரொம்ப எவ்வளோ ரொம்ப கம்மியாக ஊற்றுவோமோ அந்த மாதிரி புளி ஊற்றணும். இது ரொம்ப நான் இனிமேல் ரொம்ப கையை வைக்கவே கூடாது, கலருங்க. இப்போ இதோட இது வேலை முடிஞ்சிருச்சு. நம்ம மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுல. மேலே பாருங்கள், எண்ணெய் மருந்து வந்துருச்சு. முன்னாடி பார்த்ததை விட குழம்பு இப்போ சுண்டி இருக்கும்.
நல்லா எண்ணெய் வந்துருச்சு. இதுதான் சரியான முறை. எல்லோரும் சொல்கிற மாதிரி மீனை ஒரு கொதி போட்டு நிறுத்துறதுல பெருசாக இஷ்டம் கிடையாது. நல்லா வேக விட்டு ஆஃப் பண்ணால் நல்லாயிருக்கும். அது மாதிரி இதை வந்து இப்போ வந்து கரெக்டாக கிரேவி மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் மதியானம் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சுண்டி நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது பார்க்கலாம். இது நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்கு. இப்போ தேவைப்படும் போது இதை சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.